வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி வந்து காட்டுக்கீரை கடைசல் பார்க்கலாங்க. முதல்ல தண்ணி காய வச்சுக்கணும் அளவாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை நல்லா அரிஞ்சு போட்டுக்கலாம். ரெண்டாக ரெண்டாக அரிஞ்சால் போதுங்க, அரிஞ்சு போட்டுக்கலாம். ஒரே ஒரு கொதி தான் வரணுங்க, அப்போ வெந்துடும். கீரை வந்து இளங்கீரையாக இருக்கும். காட்டுக்கீரைங்கிறது தொய்யல் பண்ணை இருக்குங்க, ஈஸியாக வெந்துடும். மல்லி சீரகம் கொஞ்சம் அது கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கலாங்க. வரமிளகா சேர்த்திக்கலாம், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை இதில் ஊற்றிக்கலாங்க. ஒரே ஒரு கொதி கொதிச்சா போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே கலர் மாறாமல் இதை வந்து கொங்கு மண்டலத்தில் எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா லக்கிரி கீரைன்னு சொல்லுவாங்க. ரக்கிரியோ லக்கிரியோ என்னென்னு சரியாக தெரியலிங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து காட்டுக்கீரைன்னு சொல்லுவோங்க கோயம்புத்தூரில். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.